கூட்டம் சேரும், ஓட்டு மாறுமா? நடிகர் ராதாரவி கேள்வி. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ராமநாராயணன் அணி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் ராதா பார்க் நூறடி சாலை வடபழனியில் நடைபெற்றது. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் ராமநாராயணன் அணி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்திற்கு ராமநாராயணன் அணி தலைவர் வேட்பாளர் ராமசாமி என்கிற முரளி ராமநாராயணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விஜயமுரளி, மதியழகன், விஜயகுமார் என்கிற குமார், அன்பாலயா பிரபாகரன், சுப்பு, பஞ்சு அருணாசலம், பெரும்பாக்கம் எஸ். ராமச்சந்திரன், ஸ்ரீனிவாசன், ஜி. செல்வகுமார், ரஞ்சித்குமார், கோகுலகிருஷ்ணன், பரத் கிருஷ்ணா, வேலாயுதம், முருகராஜ், சித்திரை செல்வன் உள்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக நடிகர் ராதாரவி, நடிகர் ராமராஜன், நடிகர் எஸ்.வி. சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி பேசினார்கள். இதில் நடிகர் எஸ்.வி. சேகர் நடைபெறுகின்ற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் நிர்வாகிகள் அனைவருக்கும் வெற்றி பெற வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் நடிகர் ராதாரவி கூறுகையில், ராமநாராயண அணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால்தான் இந்த சினிமா ஜெயிக்கும், இல்லையென்றால் காணாமல் போய்விடும். ராமநாராயணன் மகன் முரளி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவர் எளிமையானவர், அன்பானவர், செயல்பாடு சிறப்பாக செய்யக்கூடியவர். முரளி தலைவராக வந்தால்தான் தமிழ் சினிமா வளர முடியும், இல்லையென்றால் சினிமாவை காணாமல் போய்விடும். கூட்டம் சேரும், ஓட்டு மாறுமா? நடிகர் ராதாரவி கேள்வி. முடிவில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அனைவருக்கும் நன்றி தெரிவித்து உணவு வழங்கப்பட்டது.
நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சு சினிமாவுக்கு வந்து. இது வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து சங்கத்தில் மெம்பராக இருந்தாலும் எந்த சங்கத்துலேயுமே நான் வந்து வேட்பாளர் கொடுத்து இது வரைக்கும் போனது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வேட்பாளருக்கு வந்திருக்கேன். அதுக்கு காரணம் என்னை உருவாக்கிய டைரக்டர் ராமநாராயணன் சார், என் குருநாதருடைய மகன் முரளிக்காக. உண்மையிலே டைரக்டர் ராம்நாத் சார் பொறுத்த வரைக்கும் நான் இப்போ ஹீரோவாக நிற்கிறேன். ஒரு நாற்பத்தஞ்சு படம் பண்ணிட்டேன். அதே மாதிரி நாற்பத்தஞ்சாவது படம் நான் சொல்லி ஆகணும். இந்த நேரத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு கம்பேக் பண்ண ஒரு படம் வந்து ஒரு சாமானியன் படம் எடுத்தார் நம்முடைய மதி சார். அவருக்கு நான் நன்றியை சொல்கிறேன். அருமையான படத்தை கொடுத்தாரு. அது மாதிரி இந்த டைரக்டரை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு நான் ஹீரோவாக நிற்கிறேன். அதுக்கு என்ன காரணம்? டைரக்டராக நான் டைரக்டர் யார் காரணம்னா என் குருநாதர் டைரக்டர் ராமநாத் சார் தான் காரணம். ஆரம்பத்திலிருந்து உதவி டைரக்டராக, உதவி வசனகர்த்தாவாக சின்ன சின்ன வேஷங்கள் நடித்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தது டைரக்டர் ராம்நாத் சார் அவர்கள். நாங்கள் ராம்நாத் சார் இருக்கும்போது தான் ராதாரவி அண்ணன் எஸ் எஸ்வி சார் முதல்ல பேர் போடுவோம். எளிமையான டைரக்டர். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் யார்ட்டையுமே அசனாது கிடையாது, யார்ட்டையுமே உதவி டைரக்டர் கிடையாது. அவர் ஏன் டைரக்டர் ஆனார், ஏன் டைரக்டர் ஆனார் எனக்கு தெரியாது.
தேவ ஒரு சின்ன ஒரு கரப்ஷன்ஸ் ராசை டைரக்டர் வந்தது. மீனாட்சின்னு படம் பண்ணார். அடுத்த ப அந்த படத்தில் வந்து ரெண்டு பேர் போதும். டைரக்டர் ராம்நாத் சார் வரும், அடுத்து கருணை கந்தசாமி வரும். ஆனால் டைரக்ஷன் பண்ண அண்ணன் தான். நான் கூட ஏன் அவர் பேரை போடுன்னு கேட்டேன், இல்லை போடு அப்படின்னாரு. அடுத்த படம் சுமை, சுமையில் அண்ணன் எஸ்.வி. சேகர் அந்த சந்திரசேகர் ஆக்ட் பண்ணாங்க. அப்படி ஆரம்பித்து இன்னைக்கு நூற்றி இருபத்தாறு படம் பண்ணி யார்கிட்டையுமே உதவி இயக்குனர் இல்லாமல் இன்னைக்கு தமிழ் திரைப்படத்தில் ஒரு கின்னஸ்.
கடந்த கிறிஸ்மஸ், புத்தாண்டு, வரப்போகின்ற பொங்கல் நல்வாழ்த்துக்களை ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எப்போதுமே கடந்த ஆண்டு சுமாராக இருக்குது அப்படின்னு நினச்சா அதை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்கும், இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முரளி முதல்ல நான் நிற்கலைங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா, முரளி நிற்க வேண்டாம்னு சொல்லலை, நான் நிற்கிறேன், எனக்காக விட்டு கொடுங்கன்னு ராதாகிருஷ்ணன் கேட்டார். உங்களுக்கு உண்மை தெரியணும். ஏன்னா முரளி நிறைய விஷயம் பேச மாட்டார், ஆனால் பல இடத்துல பேசி ஆகணும். பேசாமல் இருக்கிறது சரியாக இருக்காது. சரி அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷம் நம்மளோட ஒருத்தர் இருந்திருக்காரே அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல சரி நீங்கள் நில்லுங்கன்னா அவர் இன்னொருத்தருக்கு விட்டு கொடுத்தது ஒரு நியாயமான முறை அல்லங்கிறது அந்த அப்போ தான் அவருக்கு கொஞ்சம் நம்ம யாருக்காக நான் விட்டு கொடுக்க போகிறேன், அவர் நிற்க போகிறாருங்கிறத கூட அவர் சொல்லாமல் டைரெக்டாக இது செஞ்ச உடனே இது முரளிக்கு கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு. அப்போ கேட்டபோது சொன்னேன், நீ நில்லு முரளி. முரளி என்பதனுடைய அடையாளமே ராமநாராயணன் தான். இன்னைக்கு ராமநாராயணன் அவர்கள் பண்ணின சாதனையை தமிழ் திரையுலகில் வேற யாருமே செய்யலை. ஆனால் அவருக்கு உண்டான ஒரு பெரிய அங்கீகாரம் இன்னும் தமிழ்நாட்டில் அவருக்கு கொடுக்கப்படலை. நூற்றி இருபத்தி ஆறு படங்கள் இயக்கி நூ நூற்றி ஆறு படங்கள் வரைக்கும் தயாரித்த ஒரே ஒருத்தர் வந்து ராமநாராயணன் அவர்கள் தான். நான் இதில் நிறைய இப்போ எல்லாரோடதையும் பார்த்தேன். அவர் படத்தை தவிர வேறு யார் படத்தையும் என்னை கூப்பிடல. இருந்தாலும் அவர்கள் எல்லாருக்காகவும் தான் நான் பேச வந்திருக்கேன். ஏன்னா ஒரு இடத்துக்கு பேச போகிறேன்னா அவங்க படத்தில் நம்ம நடிச்சாகணும், அவங்ககிட்ட காசு வாங்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ஒரு இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். இப்போ செயற்குழு உறுப்பினர் இப்போ பேசும்போது சொன்னார், உங்களுடைய படங்களை சிறு படங்களையும் நான் விற்று கொடுக்கிறேன் என்று. இப்போ சமீபத்தில் சுரேஷ் காமாட்சியுடைய ஒரு படம் இருபத்தேழு தேட்டர் கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் அவர் தன்னுடைய சாமர்த்தியத்தால் அதை வந்து கேபிள் சங்கருடைய ஓடிடிலையும் ரிலீஸ் பண்ணி அது ஹிட்டாகி அதில் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து இப்போ எல்லா ஓடிடி சேனலும் அந்த படத்தை கேட்குறாங்க. நாம் படத்தை விற்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, நாம் ஒரு படத்தை சின்ன படம் பத்து லட்ச ரூபாய்க்கு கூட எடுங்க, இருபது லட்ச ரூபாய்க்கு கூட எடுங்க, ஆனால் அதை தரமான படமாக மக்களுக்கு பிடிச்ச படமாக எடுத்தால்தான் நமக்கு லாபம் கிடைக்கும். எடுத்த படம் எல்லாம் ஓடிட போகிறது கிடையாது, எல்லாமே ச லாபம் சம்பாதிக்க போகிறதில்ல. ஆனால் இந்த எலெக்ஷன் முக்கியமான எலெக்ஷன். இப்போ இங்கே வந்திருக்கிறவங்க மட்டும் நீங்கள் மொத்தமாக ஆதரிச்சிங்கன்னா பெருவாரியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் முரளி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். நீங்கள் சில பேர் அந்த மீட்டிங்கும் போய் பார்க்கலாம், அந்த மீட்டிங்கும் போயிட்டு வரலாம், எது எதை வேணால் போய் பாருங்கள். ஆனால் நான் என்ன ஆரம்பத்துலேருந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன்னாக்க, ஒரு தலைவரை ஒரு ரெண்டு வருஷம் கையை பிடிச்சி செயல்படாமல் வைத்து விட்டு எல்லாமே தலைவர் தான் செயல்படலை அப்படின்னு சொன்னவங்க தனியாக போய் நிற்கிறது நியாயமான ஒரு செயல் அல்ல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தலைவரே பண்ணிட்டார் அப்படின்னா செயலாளரும் பொருளாளரும் தான் செக் கையெழுத்து போடுறாங்க, அப்போ அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? நல்லா யோசிச்சுக்கணும். ஒரு தலைவர் மட்டும் தலைவர் மட்டும் தலைவர். ஆனால் இந்த இந்த ராமநாராயணுக்கு பிறகு இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் அரசனுடன் மிகப்பெரிய ஒரு ரேப்போவை வைத்துக்கொண்டு பல காரியங்களை சாதித்தவர் ராமநாராயணன் மகன் முரளி. இதை நீங்கள் மனசார ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உண்மை அதுதான். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலைங்கிறது வேற விஷயம். எது நடந்தது, கட்சியை விட்டுருங்க, அரசுக்கு நாம் சரியாக இருந்தால்தான் அரசு நமக்கு சாதகமாக இருக்கும். அரசுக்கிட்ட ஒன்று கேட்கணுன்னா பத்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் மட்டும் செய்யலை, செய்ய மாட்டேன் போன்றுவாங்க. இதை செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற முறையில் போய் பேசுவதற்கு நமக்கு ச சரியான தொடர்புகள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த தொடர்பு தான் நமக்கு ராமநாராயணனுடைய மகன் திரு முரளி ராமசாமி.